அந்த அதாவது வந்து இப்போ நான் ஒரு படம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வா வாத்தியாரன்னு ஒரு படம். அதில் வந்து Karthi sir, Sathyaraj sir, Rajkiran sir, நான் எல்லாம் பண்ணுறோம். ஸோ அந்த கதையை கிட்டத்தட்ட அப்படி தான் எம்ஜிஆர் அவர்கள் தவறிய போது பிறக்கிறவர் தான் கார்த்தி சார்னு ஒரு கதை பண்ணோம். ஸோ இது அந்த மாதிரி பேரறிஞர் அண்ணா வந்து இறந்த நாள் என்று பிறந்தவர் தான் இந்த அண்ணாதுரை. அதனால தான் பேர் அண்ணாதுரைன்னு வச்சுருக்காங்க இவருக்கு. அதனால் இவருடைய மனைவி பேரில் வந்து இந்த படம் தயாரித்தார். இந்த பேசுகிற இந்த பெண்மணி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து நான் பேசுகிற சம்பளத்தை எனக்கு உடனடியாக தந்தவர் இவர் என்று சொல்லுகிற அளவுக்கு இவர் வந்து ஒரு நல்ல தயாரிப்பாளராக இருக்கார். இது போல தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். இது போல் வந்து நடிகர்களும் இந்த போன்ற இயக்குநர்களும் இது போல் வந்து இன்னும் எதிர்பார்க்கறது தான் நாங்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரம், அதாவது உழைக்கிற உழைப்பாளி அதுக்கு தான் வேலை செய்கிறாங்க. இன்றைக்கி பணம் கிடைச்சா மகிழ்ச்சி அடையாதவங்க யாருமே கிடையாது. ஸோ அதனால் வந்து அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும்.